அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஏழைதையா, அதுக்காக பாவப்பட்டவன் கிடையாதுயா. வருஷா வருஷம் இந்த நாற்பத்தஞ்சு நாளை தனியார் பள்ளிக்கூடங்கள் மாணவர்களை கூட்டிக் கொண்டு போய் பிளஸ் டூல இருந்து பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்பெஷல் கோச்சிங்ல கொடுத்து அவங்கள்ட்ட பீஸை வாங்கி பள்ளி கல்வித்துறை சும்மா நாச்சுக்கு உத்தரவு போடுறியா, இல்ல உண்மையிலேயே வந்து உனக்கு உண்மையில் தெரியலையா?
முன்னாடி எல்லாரும்
இது இன்னைக்கு நேரத்து நடக்கலப்பா, வருஷ வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. வருஷ வருஷம் இதே கதை தான். சட்டத்தை கா சட்டத்தை மைத்த கூட மதிக்க மாட்டேங்க. இன்னைக்கு நேரத்துல இல்ல, காலம் முழுக்க எனக்கு சின்ன பிள்ளை இந்த கதை தான். தனியார் பள்ளிக்கூடம் திறந்திருக்கேன், தனியார் பள்ளிக்கூடம் டீச்சர் நடத்த அப்புறம் லீவு அதை நடத்திக்கிட்டு இருக்கான்ல, அப்புறம் இந்த அரசு பள்ளிக்கூடம் மாணவர்கள் பின்தங்கிடுவாங்க இல்லையா?
அரசு
வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். கோடை ஒரு முறை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில எல்லா பள்ளிக்கூடமும் லீவ் விட்டுருக்காங்க. கவர்மெண்ட் பள்ளிக்கூடம், தனியார் பள்ளிக்கூடம் எல்லாருக்குமே லீவு தான், எப்பவுமே லீவு தான். நாற்பத்தஞ்சு நாள் பள்ளிக்கூடமே திறக்கக்கூடாது, மாணவர்கள் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத விதிமுறை. ஆனால் வருஷா வருஷம் இந்த நாற்பத்தஞ்சு நாளை தனியார் பள்ளிக்கூடங்கள் மாணவர்களை கூட்டிக் கொண்டு போய் ப்ளஸ் டூலேருந்து பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்பெஷல் கோச்சிங்கில் கொடுத்து அவங்கள்ட்ட ஃபீஸை வாங்கி முன்னாடி எல்லாருக்கும் முந்தி நம்ம பாஸ் ஆகணும், முன்னாடி நல்லா எல்லாம் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பள்ளிக்கூடத்தினுடைய கிரேடை கூட பார்க்குறாங்க. லீவான தேதியில லீவு தான் விடணுமே ஒழிய நீங்கள் ஏன் பாடம் சொல்லி கொடுக்குறீங்க? இதுக்கு ஒரு விஷயம் தெரியணும்ல. பள்ளி கல்வித்துறை சும்மா நாச்சுக்கு உத்தரவு போடுறியா, இல்ல உண்மையிலேயே வந்து உனக்கு உண்மையில் தெரியலையா? இது இன்னைக்கு நேரத்து நடக்கலப்பா, வருஷ வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. வருஷ வருஷம் இதே கதை தான் பாத்துக்குங்க. லீவ் விட வேண்டியது, அதை வச்சு நடத்த வேண்டியது, டிவியில் எப்பயா ஒரு நேரம் வர வேண்டியது, திருப்பி போக வேண்டியது, இதே கதை மாதிரி. இப்போ அரசாங்க பள்ளிக்கூட மாணவர்கள் கூட நீ ஒன்றா ஜூன் மாதம் திறந்தா அவங்க பின்தங்கிடுவாங்கல்ல. அதான் நாற்பத்தஞ்சு நாள் படிப்பை முன்னாடியே படிச்சிருக்கேன் தனியார் பள்ளிக்கூடத்தில். இங்கே வந்து நாற்பத்தஞ்சு நாள் படிப்பு முத முதல் நாள் அப்போ தான் தொடங்கினேன் ஜூன் மாதத்துலேருந்து. அப்போ எப்படி அவங்க முன்னாடியே எல்லாமே தேர்ச்சி பெறுறாங்க, அதுக்குண்டான அவகாசம் அவங்களுக்கு கிடைக்குது, இவங்களுக்கு அவகாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுலாம் இருக்குது. இந்த நிலையில எங்கள் ஊர்லேயுமே படமாத்தூர் சத்தீஸ்வரில் இப்போ நடந்துகிட்டு இருக்கான். போன் அடிக்கிறாங்க மக்கள் பூரா. அவங்க பிள்ளைய தகப்பனாரே எங்கிட்ட போன் அடிக்கிறாங்க, தாய் தகப்பனே போன் அடிக்கிறாங்க. அதே போல் மணலூர் அழகு மலரில் போன் அடிக்கிறார், தாய் தகப்பன் போன் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்கள சொல்லிக் கொடுக்குறாங்க, நிப்பாட்ட சொல்லுங்க, பேசுகிறாங்க அப்படிங்கிற. அதே போல் அரியவா இங்கே இருக்க ப பூவந்திக்கிட்ட இருக்க அரியவா அதை சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் எங்கள் பிள்ளைய படிக்க போகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெயிலில் போயிட்டு வராதால முடியலை அப்படிங்கிறாங்க. இவ்வளோ ஒரு தகப்பனாரை பிள்ளைகளை தகப்பனார் தாயாரை ரொம்ப நொம்பலப்படுத்தி பிள்ளைகளை கஷ்டப்படுத்தி அதுவும் பள்ளிக்கூடத்தை பேர் வாங்குறதுக்காக எல்லாத்தையும் போட்டு இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கேன். சட்டத்தை கா சட்டத்தை மைத்தை கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. நீ ஏன் அனுமதிக்கிற? கவர்மெண்ட் ஏன்ப்பா அனுமதிக்கிற? எப்போ ஒரு நோட்டீஸை விட வேண்டியது, அவன் எதையா பார்த்து சரி பண்ணிட்டு போக வேண்டியது, திருப்பி ஒரு நோட்டீஸை விட வேண்டியது. ஏன் ஸ்ட்ராங்கான உத்தரவு ஏன் உன்னால் கொண்டு வர முடியல? அவங்க உங்களுக்கு பயப்பட மாட்டேங்கிறாங்களா? சொல்லுங்கப்பா, உங்களுக்கு பயப்பட மாட்டேங்கிறாங்களா? அவங்க பயப்பட மாட்டேங்கிறேன்னா போ, அப்புறம் நீ இருக்க கல்வித்துறை இருக்கு இருக்க இவங்க எப்படா சரி கட்டலாம் கூட தைரியம் அவங்களுக்கு இருக்கா? எப்படி வேணாலும் தைரியம் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு இந்த தைரியம்? உன்னுடைய ஆதரவு இல்லாம அவனுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? சரி வேற ஒண்ணு வேணாம், அவனை நீ தடுத்த முடியும் தடுத்து நிப்பாட முடியாதுன்னா அது காலங்காலம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நேரத்தில் இல்ல, காலம் முழுக்க எனக்கு சின்ன பிள்ளை இந்த கதை தான். தனியார் பள்ளிக்கூடம் திறந்திருக்கேன், தனியார் பள்ளிக்கூடம் திறந்திருக்கேன், ஒரு பேப்பர்ல வரும், டிவியில வரும், அதோட ஒரு நாலு நாள் ரைடு அஞ்சாறு கம்முன்னு கிடைப்பேன். அரசு பள்ளிக்கூடமும் டீச்சர் நடத்து, ஏய் அரசு பள்ளிக்கூடம் டீச்சர் நடத்து, அப்புறம் லீவு அதை நடத்திக்கிட்டு இருக்கான்ல. அப்புறம் இந்த அரசு பள்ளிக்கூடம் மாணவர்கள் பின்தங்கிடுவாங்க இல்லையா? மார்க்ல பின்தங்கிடுவாங்க. எதுக்கு அவங்களே பின்தங்கன்னா? அவங்க இல்ல நான் பாவப்பட்டவங்களா? அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சேன் ஏழைதையா, அதுக்காக பாவப்பட்டவன் கிடையாதுயா. பாவப்பட்டவன்னா நாங்க ஏத்துக்கிற முடியாது. அதனால அரசு பள்ளிக்கூடம் நடத்து, டீச்சர் நடத்து, போட்டிக்கு போட்டி வச்சுக்கோ, அப்ப லீவே கிடையாது போ. அப்படி வச்சுக்கிறோமா? அப்படி வச்சுக்கிறோமா? வேணா நீ நடத்தி நீ நடத்து, அப்புறம் லீவ் எதுக்கு? அப்புறம் வெயில்ல மக்களை பாதுகாக்கிறது எப்படி, பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கிறது? அதனால சட்டப்படி நட சரியா நடவடிக்கை வேகமா எடுங்க.